நாட்டு பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி கொலை குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுதலை செய்கின்ற அதிகாரம் இருக்கின்ற தமிழக ஏன் இஸ்லாமிய அனைவரும் விடுதலை செய்வதில்லை என்ன உங்களுக்கு தயக்கம் யாருக்கு பயப்படுகிறீர்கள் முதல்வரே இன்றைக்கு பாசித பாரதிய ஜனதா கும்பல்கள் போல் அப்பாவி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் விட்டதில்லை பிரியாணி குண்டாக்களை தூக்கி ஓடியதில்லை என் தாய் தபை உறவுகளுக்கு இந்த மழை காலங்களில் பிரியாணிகளை வழங்கி அமைப்பு தமிழர்களுடைய பண்பாட்டு மீச்சு மீட்பு தள்ளிக்கட்டின் போராட்டம் தமிழ்நாட்டில் அத்தனை இடத்திலும் களத்தில் இறங்கி அற்புதமான ஊட்டச்சத்தான பிரியாணியை வழங்கியது அதனால இது அண்டா தூக்கிட்டு போற கூட்டம் இல்லை இது அண்டை மாநில மக்களுக்கும் அன்புகர மீட்டுகிற அற்புதமான அரசியல் இயக்கம் எமது இஸ்லாமிய உறவுகள் வாக்குகளோடு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் உடனடியாக சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றுவாறு சமூக நீதியை வழங்க முதலமைச்சர் அதற்கு சந்திப்பதற்கு நேரம் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறோம் இந்திய கூட்டணி இன்றைக்கு அகில இந்திய முழுவதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தார்களா இல்லையா ஏன் சமூக நீதி அரசு திராவிட முன்னேற்ற கழக கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த இரட்டை கோரிக்கை பேரணியினுடைய தலைவர் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்பு தொடங்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து இன்று வரையில் அரசியல் களத்தில் யாருடன் கூட்டணியிலும் தமிழ நிறத்தில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எமது உறவுகளுக்கான பிரச்சனைகளில் சமரசமற்று களத்தில் கைகோர்க்கின்ற மாபர் இயக்கம் எஸ்டிபி என்கிற அந்த உணர்வோடு அரசியல் எஸ்டிபி கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருந்தாலும் அதன் சார்பாக முன்னாள் அமைச்சர் முன்னாள் பேரவைத் தலைவர் மாண்புமிகு என் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் வருகை தந்திருந்தாலும் எங்கள் உறவு என்பது இரண்டாயிரத்தி பதினொன்றில் இன்று வரையில் எஸ்டிபியோடு தொடங்குகிறது இது இடையில் வந்த உறவு அல்ல இது உறவு உலகம் முழுவதும் வாழ்கின்ற மக்களுக்காகவும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற உறவுகளுக்காகவும் எங்கு எந்த அநியாய அக்கிரமங்களை ஆதிக்க அரசுகள் செய்தாலும் அதை தட்டி கேட்கின்ற களத்தில் நிற்கின்ற மகத்தான இயக்கம் எஸ்டிபி கட்சி அந்த கட்சி இந்த பேரணியை ஒழுங்கு செய்த போது அரசின் சார்பாக காவல்துறை உயரதிகாரிகள் நம்முடைய முபாராக் தலைவர்களை தொடர்பு கொண்டு அனுமதி இல்லை ஒரு அடி எடுத்து வைத்தாலும் உங்களை கைது செய்வோம் என்று சொன்னபோது நீங்கள் கைது செய்து கொள்ளுங்கள் அதை பற்றி கவலை இல்லை நாங்கள் போராட்ட கணத்திற்கு வருகிறோம் என்று அறிவித்தார்கள் காலை என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் நான் இந்த இடத்திற்கு நேரடியாக வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன் இந்த இடம் வரை பேரணியாக செல்வதற்கு அனுமதி இல்லை கைது செய்கின்ற இடத்திற்கே விடுங்கள் என்று சொன்னார் கவலைப்படாதீர்கள் தோதாறு இன்றைக்கு காவல்துறையில் பல்வேறு உயரதிகாரிகள் புதியவர்களாக இருக்கிறார்கள் பதினான்கு ஆண்டு காலம் இந்த மண்ணில் நடந்த அத்தனை அநியாய அக்கிரம அட்டுழியங்களுக்கும் எஸ்டிபி கட்சியும் அன்றைக்கு இருந்த பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியாவும் ஒரு இந்திய ராணுவத்துக்கு நிகரான அமைப்பாக கைகோர்த்திருந்திருக்கிறார்கள் துணை அமைப்பாகவும் நட்பு அமைப்பாக இருக்கிற இந்தியா நடத்திய மாபெரும் அணிவகுப்பு மரியாதையிலே அணிவகுப்பு நிகழ்ச்சிகளிலே பல கட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன் தமிழ்நாடு காவலரை தவிர நம்முடைய சிஐஎஸ் என்று சொல்லக்கூடிய இந்திய துணைப்படை போன்று மிக சிறப்பாக அணிவகுத்து சட்ட பொதுமக்களுக்கு தன் உயிரியும் ஆற்றல் மரபடை படைதான் எஸ்டிபி பாப்புலர் ஜனதா அரசுக்கு வேண்டுமானால் அவர்கள் போர்க்குணம் கொண்டவர்களாக தெரியலாம் அல்லது அரசுக்கு சவால் விடுகிற இயக்கமாக தெரியலாம் அந்த அடிப்படையில் பாசிச பாரதிய அரசுக்கு தெரிகின்ற அதே பார்வை கொண்டு அதே கண் கொண்டு என் தோழமை நண்பன் நம்முடைய நெல்லை முபாராக் தலைமையில் நடைபெறுகிற நான் பொறுப்பேற்கிறேன் இந்த மண்ணில் நடத்திய எந்த போராட்டத்திலையும் இன்றைக்கு பாசித பாரதி ஜனதா கும்பல்கள் போல் அப்பாவி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் விட்டதில்லை பிரியாணி குண்டாகளை தூக்கி ஓடியதில்லை பல்லாயிரக்கணக்கான தாய் தமிழ் உறவுகளுக்கு இந்த மழை காலங்களில் பிரியாணிகளை வழங்கி அமைப்பு தமிழ் பண்பாட்டு மீட்சி மீட்பிறக்கு ஜல்லிக்கட்டின் போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்த அத்தனை இடத்திலும் களத்தில் இறங்கி அற்புதமான ஊட்டச்சத்தான பிரியாணியை வழங்கியது அதனால இது அண்டாவை தூக்கிட்டு போற கூட்டம் இல்ல இது அண்டை மாநில மக்களுக்கும் அன்புகரம் மீட்டுகிற அற்புதமான அரசியல் இயக்கம் அதுவும் நம்முடைய நல்லை முபாரக் அவருடைய ஆளுமைகள் தோழமைகள் மிகவும் பண்பானவர்கள் பாசக்காரர்கள் நீங்கள் வேண்டுமானால் அனுமதியை கொடுங்கள் பேரணியை நடத்தி காட்டுகிறோம் உங்கள் காவல்துறையை விட எங்கள் நண்பர்கள் கைகோர்த்து அமைதியாக அழைத்துச் செல்வார்கள் என்று சொன்னேன் தோல் தொடர்பு கொண்டு சொன்னேன் ஒரு ஐந்து நிமிடம் பொறுங்கள் என்று சொன்னேன் சொல்லிவிட்டு நான் பேசிய பிறகு காவல்துறையினுடைய உளவுத்துறை தலைவரும் உயரதிகாரிகளும் என்னை தொடர்பு கொண்டு சொன்னார்கள் உங்களோடு அவர் இருக்கிறார் என்பது தெரியும் நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள் நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செல்கிறீர்களா என்று கேட்டார்கள் நான் சொன்னேன் இந்த ஆர்ப்பாட்ட பேரணிக்கு அதிமுக திமுக யார் எவரோடு கூட்டணி இருந்தாலும் இந்த மேடையில் வீட்டிருக்கின்ற அத்தனை தலைவர்களும் இங்கு வாழ்த்தி சென்றிருக்கிற நான் ஜெயக்குமாரை தவிர அத்தனை தலைவர்களும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இருக்கிற ஒற்றுமையாக இருக்கிற தலைவர்கள் நாங்க தான் மேடையாடுறோம் இங்க தோழர் தியாகுவோ அருமை நண்பர் நம்முடைய திருமுருகன் காந்தியோ வழக்கறிஞர் பாப்பா மோகனோ என் அருமை சகோதரி ராஜேஸ்வரியோ அடிகளாரோ இன்னும் வருகை வாழ்த்திருக்கிற எந்த என் உறவுகளும் சிறிதேனும் வன்முறைக்கு இடம் கொடுக்க முடியாத என் தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுக்கு உரிமைக்காக விடுகின்ற அடியை தங்கள் மீது வாங்கக்கூடிய சமூகத்தின் மாற்றத்திற்கான தலைமைகள் ஆதலால் நாங்கள் புறப்படுகிறோம் பேரணிக்கு என்று சொன்னபடியே உடனடியாக தலைவரை தொடர்பு கொண்டு உடனடியாக உங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது என்று சொன்னார்கள் இந்த சிறு கம்யூனிகேஷன் என்ன அப்படின்னா சில அதிகாரிகள் நம்மளை பார்த்தா பயப்படுறான் வேற ஒண்ணுமே கிடையாது அந்த பயம் இருக்கணும் தான் அப்புறம் சொல்ல வேண்டிய நல்ல அதிகாரி சொன்ன பிறகு நீங்க தாராளமா பேரணியை நடத்திக்க அப்படி என்று சொல்லி கடைசியில நம்ம தியாகத்தோட சொன்ன மாதிரி எப்ப பார்த்தாலும் இந்த கூவை நாத்தம் பிடிச்ச ஓரத்துல தான் ஓடுறீங்க பேரணி கேட்டது இந்த வழி அதனால அவர் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக இங்க பல்லாயிர தாய்மார்களும் உறவுகளும் இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்வையோடு வழிகின்ற அந்த வாய்ப்பை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜனநாயக சக்திகளுக்கு வழங்க வேண்டும் இங்க இருக்கிற தியாகமும் இங்க இருக்கிற ராஜேஸ்வரியும் இங்க இருக்கிற திருமுருகன் காந்தியும் நாங்கள் எல்லாம் கடந்த கதே நம்முடைய நெல்லை முபாராக்கும் தலைவராக இருக்கின்ற போது பத்தாண்டு காலம் இந்த கூட்டமைப்பு தான் இந்த மண்ணிலே இந்த பாசிச சக்திகளை வீழ்த்துவதற்கு நாங்கள் அணிவகுத்து நடத்திய போராட்டங்கள் ஒன்று சேர்ப்புதான் அடிவொழியது அப்படி ஆட்சி மாற்றத்திற்கு அடிக்கோலியதிலே பெரும்பான்மையாக சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்த எமது இஸ்லாமிய உறவுகள் வாக்குகளோடு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் உங்களிடத்தில் வேண்டுவது தமிழர் சார்பாக தலைவர்கள் கலந்து கொண்டார்கள் அந்த கூட்டமைப்பில் ஏகமனதாக மேற்பட்ட தலைவர்கள் ஒன்று கூடி நாட்டுடைய முதலமைச்சர் வைத்த கோரிக்கை என்பது உடனடியாக சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றுவாறு சமூக நீதியை வழங்கல் முதலமைச்சர் அதற்கு உங்களை சந்திப்பதற்கு நேரம் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறோம் முதலமைச்சரிடம் இருந்து நீங்க நூத்தி ஐம்பது பேரை கூட்டம் வந்த கோட்டையில எங்க உட்காந்து பேசறதுன்னு கூட்டமைப்பு பதினாலு ஆண்டு காலம் நாங்க கட்டி காத்து நடத்திட்டு கூப்பிடாதீங்க நாமக்கல் மாளிகையில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களையும் கூடி பேசுகின்ற அந்த இடத்தில் எங்கள் முபாரக்கோடும் திருமகனோடும் தியாகோடும் எங்கள் ராஜேஸ்வரியோடும் நாங்க வர சொல்லி இருக்கிறேன் கூட்டமைப்புல இன்னைக்கு இருக்கிற சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய பல அரசியல் கட்சிகள் மனித மக்கள் கட்சி எல்லா எல்லாரும் வர எங்களுடைய கருத்துக்களுக்காக நேரத்தை ஒதுக்கி முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க சொல்லிருக்கும் இன்னைக்கு ஏழு சதவீதம் என்று தோழர் சொல்றார் தியாக ஒன்பது சதவீதம் பிரிட்டிஷர் நமக்கு கொடுத்தான்றார் அதனால ஏழு ஒன்பது சாதிவாரியை கணக்கெடுப்பு நடத்து என் இஸ்லாமிய உறவுகள் பன்னெண்டு சதவீதம் இருக்கா இல்ல பதினேழு அஞ்சு தான் இருக்கா இல்ல மூணு இல்ல ரெண்டு தான் இருக்கான அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் கணக்கெடுப்பு நான் நடத்த மாட்டேன்னு சமூக நீதி அரசு சொல்லலாமா பீகார்ல இருக்கல ஒடிசாவில் எடுக்கல இன்னைக்கு நாம் கூட்டணியில் இருக்கிற நீங்கள் அங்க வகிக்கின்ற இந்திய கூட்டணி அகில இந்திய முழுவதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அறிவித்தார்களா எடுத்துக்கொண்டு இல்லையா ஏன் சமூக அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது அதனால் இங்கு பல்லாயிர கட்சியினுடைய இந்த மாபெரும் பேரணியின் ஊடாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசுக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன் உடனடியாக சாதி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சமூகங்களும் இடஒதுக்கீட்டை வழங்கண்டு சட்டமன்றத்தில் இந்த முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்ற உடனேயே தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அமைச்சரவைக்கும் நான் வைத்த கோரிக்கை என் நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கள் என்று நான் சொன்னேன் நீங்க உங்க கட்சிக்கு எம்எல்ஏ இல்லைன்னு கவலைப்படாதீங்க நீங்க யாரோட கூட்டம் எனக்கு கவலை இல்லை எஸ்டிபி டி கட்சியின் குரலாய் வேல்முருகனின் குரல் தமிழக சட்டமன்றத்தில் ஒலிக்கும் அப்படிதான் அந்த பரோல் விடுப்பு உடல்நிலையால் பாதிக்கப்பட்ட தோரை கொண்டு வந்து அனுமதித்தது ஆக இந்த இரண்டு கோரிக்கையும் நியாயமான கோரிக்கைகள் நாட்டுடைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி குலவழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுதலை செய்கின்ற அதிகாரம் இருக்கின்ற தமிழக அரசுக்கே இஸ்லாமிய சிறைவாசிகளை அனைவரும் விடுதலை செய்வதே என்ன உங்களுக்கு தயக்கம் யாருக்கு பயப்படுகிறீர்கள் உங்களுக்கு இன்னைக்கு பேசுகிற குறவா சங் கும்பல்கள் மோடி கும்பல்கள் உங்களுக்கு நிற்க மாட்டான் நாளைக்கு உங்கள் சமூக நீதி கோட்பாட்டுக்கும் ஆபத்து வருகிறது என்று சொன்னால் இந்த மேடையில் இருக்கிற தலைமைகள் தான் உங்களுக்காக வாதாடுவார்கள் போராடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு எமது எஸ்டிபி கட்சியினுடைய இரண்டு கோரிக்கைகளையும் தமிழக முதல்வர் உடனடியாக ஏற்க வேண்டும் இங்கே தலைவர் உள்ளிட்ட இந்த ஆளுமைகளுடைய கோரிக்கையை வர இருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் உங்களின் குரலாய் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் குரலாய் வேல்முருகனின் குரல் ஓங்கி ஒலிக்கும் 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 வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க